என்னோட கணிப்பு அரசு தரப்புல இருந்து இது இழுத்தடிக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்ப்பாங்க. எங்களுக்கு பதில் போட கால அவகாசம் வேணும், எங்களுக்கு ஆட்சேபனை சொல்ல கால அவகாசம் வேணும், இல்லை வழக்கு விசாரணைக்கு இவர் உள்ள இருக்கிறது தான் சரியா இருக்கும், இது போன்ற ஏதாவது ஒரு நொண்டி சாக்குகளை சொல்லலாம்னு எதிர்பார்க்குறப்ப நீதிமன்றம் தலையிட்டா நீதிமன்றம் இது தேவையற்றதுன்னு நினைச்சா உடனே திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில பிணை விட்டுடலாம். துப்பாக்கி கைப்பற்றியிருக்காங்க அவங்க கணக்குப்படி. மற்ற விஷயங்கள்லாம் காவல்துறைக்கு வரம்புக்கு உட்பட்ட விஷயங்கள். இப்போ அதுல மறைக்க உண்மையில் அதனால பிணையை தடுக்க வேண்டிய தேவையில்லை. இல்லை, குற்றம்னு சொன்ன பிறகு நியாயம் விசாரிக்க வேண்டியது இல்லை அப்படின்னா எல்லாரும் ஒரு நியாயம் சொல்லுவாங்க.
தன் தரப்புல இருக்கிற நியாயத்தை அவர் சொல்லணும்.
ஒரு கொலை செய்தவர் கூட உங்க தரப்பு நியாயம் என்னன்னு கேட்டா நியாயம் சொல்லுவார். எப்பயுமே சட்டத்துக்கு அந்த நியாயம் தேவையில்லை. இவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் இதே தமிழக காவல்துறை அவர் பின்னாடியே போது அவருக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடும். உங்களுக்கு தெரியுமா இல்லையா அவர் எங்க இருக்காரு? உண்மையிலேயே சம்மன் சாரு செய்யறது தான், அழைப்பாணை தான் கொடுக்கணும். அழைக்கணும்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னா உங்க வந்து கொடுக்கறதா இல்லாத பூட்டி கதவு முன்னாடி போய் நம்ம கேட்கறது. சம்மன் வந்துட்டு அதை போட்டு அதை போட்டோ போட்டு ஃப்ரேம் போட்டு சலாம் போட்டுக்கணும். இல்லை
இல்ல சட்டப்படி அந்த சம்மனை கிழிக்கலான்ற ஏதாவது இருக்குங்களா?
தாராளமா கிழிக்கலாம். ஏய், நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களை கொன்னுடுவேன், என்ன கிட்ட வந்தீங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணீங்கன்னா சுட்டுடுவேன், குத்திடுவேன், ஏதாவது ஒன்று சொல்லணும். அவர் தான் குப்புற போட்டு 3 பேர் அமுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம், அவர் தான் தவிக்கிறார் பாவம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கும்.
அமுல்ராஜ் வழக்கு ஜாமீனுக்காக மேல்முறையீடு போட்டிருந்தீங்க, அதை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது இந்த வழக்குல?
அரசு தரப்பு வழக்கறிஞரோட வாதம் ரொம்ப அபத்தமாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் இருக்குது. அவர் கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் ஒத்து கவனிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
சரி
அப்போ என்ன ஏதோ சூப்பர்வைசரி அத்தாரிட்டி இருக்கா மாதிரியும் அதில் எந்த உத்தரவு போட போகுதுன்னு உயர்நீதிமன்றம் காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையை வழக்கறிஞர் செங்கல்பட்டில் இருக்கிற அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு.
சரி ம்
அப்படி சொல்லுவதே தவறானது. ஏன்னா உண்மையிலேயே அப்படி வந்து ஜுடிஷியல் சூப்பர்வைசரிங் இருக்கானா இல்லை. அப்படி வந்து நீதிமன்றம் இன்னொரு நீதிமன்றத்தை நீதி பரிபாலனத்தை மேற்பார்வை பார்க்க முடியாது, நிர்வாகத்தை மேற்பார்வை பார்க்க முடியும்.
சரி ம்
என்ன உத்தரவு போடுது ஒரு நீதிமன்றம், இது கீழமை நீதிமன்றம் அப்படின்னு பார்க்க முடியாது.
ம்
என்ன இதை தான் போடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் சரி
நீதிமன்றத்துக்கு தன்னாட்சி பெற்றது. ஒரு ஒரு நீதிபதியும் தன்னாட்சி பெற்றவர். அவர் தான் சரி என்று நினைக்கிற சட்டத்திற்கு உட்படுகிற எந்த ஒரு உத்தரவையும் அவர் பிறப்பிக்கலாம்.
ம்
ஆனால் கிட்டத்தட்ட அது ஒரு மிரட்டும் தொனியில் போற அவர் சொல்றாரு, நீ உயர் நீதிமன்றம் பார்த்துட்டே இருக்கு இது அப்படின்றாரு. அப்போ நம்ம தரப்புல என்ன கேட்டோம்னா, அப்படி பார்த்துட்டு இருக்கா, நீங்க ஒரு அஃபிடவிட் போடுங்க, ஆமா இதை உயர் நீதிமன்றம் பார்த்துட்டு தான் இருக்குது, நான் சொன்ன பொய்யா சொல்லலை அப்படின்றாரு. அப்போ என்னன்னா ஏதோ ஒரு விதத்துல நீதிமன்றத்தை ஒரு ஒரு சங்கடத்துக்கு உள்ளாக்குற விதத்துல, அச்சுறுத்தல் கூட சொல்ல தேவையில்லை, ஏதோ ஒரு இதுவாக இருக்கிற விதத்துல ஒரு நெருக்கடி உண்டாக்குற விதத்துல அரசு வழக்கறிஞர் பேசுகிறார்.
ம் ம்.
ஒரு வாதத்தை முன்வைக்கிறது வேற. ஒரு வழக்கில் இந்தந்த காரணங்கள்னால இந்த குற்றம் நிரூபணமாகுது, இவரை நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா இந்தந்த சிக்கல் வரும், இது எதை பண்ணீங்கன்னா வழக்கு விசாரணை நடக்க முடியாத போகும், அல்லது சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆதாரங்களை கலைக்கலாம், ஆவணங்களை வந்து கெடுக்கலாம், அப்படிலாம் ஏற்படும், அதனால வெளியே விடக்கூடாது அப்படின்ற காரணங்களை ஒரு வழக்கறிஞர் முன்னெடுக்கிறது சட்டப்பூர்வமான வாதம்.
ம்.
அது வந்து ஒரு லீகல் ஆர்குமெண்ட்.
சரி. ம்.
இந்த கேஸ் this case is being watched by higher court or high court நீங்கள் சொன்னீங்கனாலே அது வந்து ஒரு முறையற்ற வாதம். அந்த வாதத்தை வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் முன் வச்சாரு. அப்போ என்னன்னா நீதிபதிக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை வந்தது, சரி இதை உயர் நீதிமன்றமே போய் பார்த்துக்கிட்டோமே, நம்ம எதுக்கு இதை கையாளணும் அப்படின்னு வழக்கு மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க நேற்று.
சரி.
இன்றைக்கு நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தில் அதுக்கு மேலே நம்ம இங்கே பிணை கேட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம், மனு போட்டிருக்கோம். அந்த மனு இன்னைக்கு நம்பர் ஆயிடுச்சு. திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வரும்.
சரி.
அப்போ கூட வழக்கு வந்து இது பதில் சொல்லிட்டா, அதாவது அரசு தரப்புலேருந்து பதில் சொல்லிட்டா வழக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும், ஜாமீன் உடனே கிடைச்சிரும், பிணை கிடைச்சிருன்றதுனால என்னோட கணிப்பு அரசு தரப்புலேருந்து இது இழுத்தடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
எங்களுக்கு பதில் போட கால அவகாசம் வேணும், எங்களுக்கு ஆட்சேபனை சொல்ல கால அவகாசம் வேணும், இல்லை வழக்கு விசாரணைக்கு ஒரு உள்ள இருக்கிறது தான் சரியாக இருக்கும், இது போன்ற ஏதாவது ஒரு நொண்டி சாக்குகளை சொல்லலாம்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நீதிமன்றம் தலையிட்டால் நீதிமன்றம் இது தேவையற்றதுன்னு நினைச்சா உடனே திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில பிணை விட்டுடலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு நேரம் கொடுத்துட்டு தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிணை பெற தகுதியான வழக்கு அதில் வந்து, ஏன்னா எல்லா நிகழ்வுகளுமே அவர்கள் சொல்வதுபடி பார்த்தா காவல்துறையோட தொடர்புடைய நிகழ்வுகள் தான்.
ம்.
அதில் சாட்சிகளோ புகார்தாரர்களோ எல்லாமே காவல்துறை தான்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது இவர் போய் ஒரு தனிநபர், ஒரு சாதாரண நபர் போய் காவலர் வந்து அந்த சாட்சியை கலைச்சிருவாருன்னு இல்லை ஆவணத்தை கலைச்சிருவாருன்னு சொல்றதுக்கு ஒரு அபத்தமானது. அதில் ஒன்றும் இல்லைன்றது வேற, அப்படி எதுவுமே இல்லை.
ம். சரி.
அந்த காணொலி காட்சிகளே இல்லை தொலைக்காட்சிகளில் வந்து அந்த படங்களே சாட்சி, அப்படி எதுவுமே இல்லைன்றதுக்கு ஒருவேளை ஃபார் ஆர்குமெண்ட் சேக் அப்படி சொன்னால் கூட லாஜிக்கலாக பேசும்பொழுது ஒரு தனிநபர் போய் ஒரு காவல்துறையில் இருக்கிற மிரட்டிட முடியும், அச்சுறுத்திட முடியல, ஒரு ஆவணத்தை அப்படிலாம் இதில் ஒன்றுமே இல்லை, அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
துப்பாக்கி கைப்பற்றிருக்காங்க அவங்க அவங்க கணக்குப்படி. மற்ற விஷயங்கள்லாம் காவல்துறைக்கு வரம்புக்கு உட்பட்ட விஷயங்கள். இப்போ அதில் மறைக்க உண்மையில்லை.
ம்.
அதனால பிணையை தடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுகவினுடைய செயல் திட்டங்களை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இப்படி இப்படிலாம் சொல்லுங்கன்னு அரசு தரப்புலேருந்து இல்லை காவல்துறை தரப்புலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரலாம். அப்படி வரும்பொழுது நமக்கு அதில் கொஞ்சம் வாதிட வேண்டிய தேவை ஏற்படும்.
ம்.
நீதிமன்றம் சரியாக புரிஞ்சுக்கிற பட்சத்தில் நமக்கு உடனே தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, உடனே பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது என்னன்னா நீதிமன்றத்துக்கு சில கட்டுப்பாடு இருக்குது. நான் டிவியில் பார்த்தேன், இப்படிலாம் நடக்கலை, நான் கூட யூடியூப்ல பார்த்தேன், நான் செய்தி படித்தேன், இப்படிலாம் நடக்கலை, அப்படி அதுக்கான வாய்ப்பே இல்லை, செய்தியில் கூட அப்படிலாம் பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு மிரட்டலும் நடக்கலை அப்படிலாம் நீதிமன்றம் ஜுடிஷியலாக காக்னிசன்ஸ் அதை நாலேஜ் எடுத்துக்க முடியாது.
சரி.
நீதிமன்ற விதிகளின்படி அது அது நாலேஜுக்கு அது தன்னோட அறிவுக்கு எடுத்துக்க முடியாது.
ம்.
ஏதாவது ஒருத்தர் ஆவணமாக முன்னிடணும், அதை பார்த்து தான் அது நீதிமன்றம் சட்டப்படியாக அதை கருத்தில் கொள்ள முடியும்.
சரி.
அப்போ பொதுவெளியில் இருக்கிறத கருத்தில் கொள்ள முடியாது நீதிமன்றம்.
ம்.
அப்போ பொதுவெளியில் இருக்கிறத கருத்தில் கொள்ள முடியாதுன்னா நீதிமன்றம் தன் முன்னே இருக்கிற ஆவணங்களையும் சூழ்நிலைகளையும் மட்டும்தான் நீதிமன்றம் பார்க்க முடியும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது இந்த வழக்கில் என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, காவல்துறையை வந்து அப்படியே மிரட்டினதாகவும் துப்பாக்கி காட்டி சுட்டுடுவேன்னு சொன்னதாகவும் அப்படி பல விதமாக எழுதியிருக்காங்க. அப்போ அதுதான் பிரைமா ஃபேசி கேஸ். இது உண்மை இருக்குதா இல்லையா அப்படின்றது இவங்களை வெளியில அமிச்சா என்ன சிக்கல் வரும் அப்படின்றது ஆவணங்கள் அடிப்படையில் ஊருக்கே தெரியும் அது இல்லைன்றது.
சரி. ம்.
ஆனாலும் அதை அந்த அடிப்படையில் தான் நீதிமன்றம் அதை முடிவு செய்யும்.
ம்.
அப்போ அதை முடிவு செய்யும்போது நீதிமன்றம் சரியாக புரிஞ்சுக்கிட்டா திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை பிணை கிடைக்க எல்லா வாய்ப்பும் இருக்கு.
புரியுது. ஆரம்பத்துல இருந்து இந்த வழக்கு வந்து ஒரு பெரிய புதிராகவே போயிட்டு இருக்கு. முதல்ல வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி நீங்க தான் வந்து குவாஷ் போறதுக்காக வழக்கு போட்டதா சொல்றாங்க. இது எப்படி ஆரம்பிச்சது இந்த வழக்கு?
இப்போ 2011 புகார், அதன் பிறகு 2012 நான் இந்த புகாரை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்றது அதுக்கு பிறகு அந்த மாதிரி எழுதி கொடுத்த வாபஸ் மனு, வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன்னு சொன்ன ஒரு மனு.
சரி. சரி. ம்.
அதற்கு பிறகு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
ம்.
2013 அண்ணன் seeman அவர்களுக்கு திருமணம், 25,000 பேருக்கு விருந்து மட்டுமே, திருமண அழைப்பு விருந்து மட்டுமே கொடுக்கப்படுது.
சரி.
எத்தனை பேருக்கு பத்திரிக்கை கொடுத்துருந்தா அதுல வந்தவங்களே 25,000 பேர் அப்படின்னா எத்தனை லட்சம் பேருக்கு இது தெரிந்த தகவல்.
ம்.
உண்மையிலேயே அப்படி ஒரு நபருக்கு கோரிக்கை இருக்குமே ஆனால் அதை அவங்க 2013 முன் வச்சிருக்கலாம். இல்லை இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, இந்த மாதிரி திருமணம் நடக்கூடாதுன்னு சொல்லிடலாம். இப்போ சொல்லும் பொழுதே, அப்படி சொல்லாத போதே நம்ம என்ன தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா அது ஒரு பொய்யான புகார். அதனால்தான் அவரே அதன் மீது நடவடிக்கை எடுக்கலை. இது அடிப்படை புரிதல். யாருக்கு இந்த லாஜிக்கல் சென்ஸ் இருக்கிற யாராலையும் இதை புரிஞ்சிக்க முடியும். இப்போ எனக்கு ஒரு மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, எனக்கு அப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னா நான் போய் அதை நீதிமன்றத்தில் கேட்பேன், காவல்துறையில் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்பேன். அப்போ அது புரிதல். அதுலேருந்து 10 ஆண்டு காலம் கழித்து 2023 மறுபடியும் இதே சிக்கல் வருது.
ம்.
என்னோட கேள்வி என்னன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை அதிமுக கட்சி வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது, seeman அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது, நீங்க சொல்றபடி நம்ம வச்சுப்போம். அப்படி இருக்குன்றதுக்காக வழக்கை கைவிட முடியுமா?
ம்.
அப்படிதான் ஆதரவா இருக்குன்னா ஏன் 2013 23 21க்குள்ள அதிமுக கட்சியை சாதகமாக அந்த வழக்கே முடிச்சிட்டு இருக்கலாமே.
ம்.
அப்ப இந்த வழக்குக்காக seeman அவர்கள் அதிமுக எதிர்த்து பேசாமலே இருந்திருக்கணும்ல.
ம்.
தொடர்ச்சியா எல்லாமே இது நடக்குது. அப்படியே இருந்தா கூட நீதிமன்றத்துக்கு போனா ஏன் நடவடிக்கை எடுக்கணும் நீதிமன்றம் கேட்கும்ல.
ம்.
ஏன் இதையெல்லாம் விஜயலட்சுமி அவர்கள் செய்யவில்லை பார்க்கும்போது அது ஒரு பொய் வழக்கு.
சரி.
திடீர்னு உண்மையிலேயே இல்லை கட்சியும் ஆட்சி மாறின பிறகுதான் எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னா 21 மேல ஆட்சி வந்துடுச்சு. ஏன் 21ல கேட்கல?
சரி.
அல்லது 22ல் கேட்கலாம். 23 தொடக்கங்கள் ஏன் கேட்கல, 23ஓட பிற்பகுதியில் ஏன் கேட்க வேண்டிய கேள்வி வருதுன்னா 24 தேர்தல் நோக்கி அது நகருது.
ம்.
அதற்கான ஏற்பாட்டை திமுக செய்கிறது தான் நாம் தமிழரோட குற்றச்சாட்டு.
சரி.
உண்மை இருக்குமே ஆனால் ஏன் இதை அதை செய்யலை அப்படின்ற புள்ளியிலேருந்து அது வருது. அப்போ இது தொடர் பிரச்சனையாக வருது, இது சிக்கலாகவே வந்துட்டு இருக்குது எப்பயுமே.
ம். ம்.
அப்படின்றதுனால இதை எப்படி முடிவில் வைக்க வேண்டாம், இதை நிலுவையில் வைக்க வேண்டாம், இதை ஒரு முடிச்சிடணும் நம்ம அப்படின்னு நம்ம 23ல் ஒரு வழக்கு போடுறோம். அது என்னன்னா இதை குவாஷ் பண்ணணும், இந்த எஃப்ஐஆர் வந்து நீக்கரவு செய்யணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுறோம்.
சரி.
அது உயர் நீதிமன்ற நடவடிக்கைப்படி அது பட்டியலே ஆகலை, அது ஃபைல் பண்ணி நம்பர் ஆச்சு, அரசு தரப்பு இதுக்கெல்லாம் போச்சு. அதற்கு பிறகு 24ல் பட்டியல் ஆகுது. 24 கூட பொதுவாக அப்படிலாம் பட்டியல் ஆகிறதில்ல. ஆனால் திட்டமிட்டு வந்து இந்த நேரத்தில் அதை பட்டியல் கொண்டு வரணுன்ற முயற்சியில் திமுக தரப்பு ஏற்பாட்டின்படி அந்த பட்டியலிடப்பட்டது. அது பட்டியலிடப்படும் போதே தெரியும் நமக்கு அது என்ன சூழ்நிலையை நோக்கி வரப்போகுது, என்ன பேச போகிறாங்க இவங்க அப்படின்றது தெரியும்.
சரி.
இப்போ அதன் அடிப்படையில் நீதிமன்றம் உத்தரவு போட்டது.
ம்.
12 வார கால அவகாசம் கொடுத்தது. இந்த வழக்கை முடிக்க இல்லை, சார்ஜ் ஷீட் போட, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய.
சரி. ம். ம்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுன்றது வேற, வழக்கை நடத்தி சாட்சிகளை விசாரிச்சு தீர்ப்பு சொல்றது. வழக்கை முடிப்பதுன்னா தீர்ப்பு சொல்ற வரைக்கும் போறது.
ம்.
வெறுமனே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டியது. குற்றப்பத்திரிகைனா தொடர்புடையவங்களை விசாரிச்சு ஒரு ஆமா இதுல வந்து விசாரணைக்குரிய ஒரு குற்றம் நடந்திருப்பதாக முகாந்திரம் இருக்கிறது, இன்னென்ன சாட்சி, இந்த ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு முழு அறிக்கை, ஃபைனல் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது வந்து இறுதி அறிக்கைன்னு தமிழ் சொல்லுவாங்க. இறுதி அறிக்கையை நீதிமன்றம் தாக்கல் பண்ணா நீதிமன்றம் சரி பார்த்து ஆமா இந்த இதுபடி இது குற்றம் தான் எடுத்துக்கணும்.
சரி. ம்.
நீதிமன்றம் எடுக்காமலும் திருப்பலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப இதை எடுத்துக்கலாம். இந்த விசாரணை பண்ணி போடுவதற்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் தான் இந்த 12 வாரம், 30 வாரம், 30 மன்னிக்கணும், 3 மாத காலம்.
ம்.
இந்த 3 மாத காலத்துல seeman அண்ணர்களை விசாரிக்க என்ன இருக்கு?
ம்.
23 செப்டம்பர்லேயே விசாரிச்சாச்சு, 3.5 மணி நேரம் விசாரிச்சாச்சு.
ம்.
ஒரு குற்றத்தை பத்தி குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது எப்படி விசாரணை பண்ணி உண்மையை கண்டுபிடிக்கணும்? அப்படி ஒன்று கிடையாது.
ம்.
சட்டப்படி அப்படி கண்டுபிடிக்க முடியாது. நானே ஆமா குற்றம் பண்ணேன் அப்படின்னு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
எந்த ஒரு குற்றம் செய்தவரும் ஆமா நான் இந்த குற்றத்தை செய்தேன்னு ஒத்துக்க மாட்டேன். ஒத்துக்கிட்டா விசாரணையே தேவையில்லை, அடுத்த கட்டத்துக்கே வேலை இல்லை.
சரி.
அப்போ பொதுவாக அதுக்கு விசாரணை தேவைப்படாது.
சரி.
ஏற்கனவே முதல் முறை நடந்த 3 மணி நேர விசாரணையிலே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது சம்மனை உடனடியாக கொடுக்க வேண்டிய தேவையில்லை. விசாரிக்கணும்னா யாரை விசாரிக்கலாம்? அந்த அம்மையாரை விசாரிக்கலாம். அவங்க எங்கெங்கெல்லாம் மருத்துவமனைக்கு போனாங்கன்னு விசாரிக்கலாம். மற்ற மருத்துவ பரிசோதனைகள் இருக்குது, அதை விசாரிக்கலாம். மற்ற மருத்துவ இதெல்லாம் பண்ணேன்னு சொல்கிறாங்க, அவங்க கலைப்பெல்லாம் செய்தன்றாங்க, அது எங்கெங்கே செய்யப்பட்டது, அது எந்தெந்த மருத்துவர் செஞ்சாங்க, அந்த ஆவணங்கள் எடுக்கலாம், அந்த ரிப்போர்ட்ஸை எடுக்கலாம், அந்த அந்த டெக்னீஷியன்ஸை அவங்கள விசாரிக்கலாம், கலைப்பு செய்திருந்த அந்த மருத்துவர்களை விசாரிக்கலாம். இதெல்லாம் தான் விசாரணையை தவிர குற்றம் சொல்ற யார் மேல சொல்லிருக்கோம் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறது இல்லை. அவர் இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுற போறோமா?
ம்.
இல்லை. அப்ப கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸ்ன்றது யார் இந்த குற்றத்தை ஆமா நடந்துன்னு சொல்றாங்களோ அவங்க கிட்ட செய்ய வேண்டிய வேலையை தவிர அண்ணன் சீமானிடம் செய்ய வேண்டிய வேலை இல்லை.
ம். தன் தரப்புல இருக்கிற நியாயத்தை அவர் சொல்லணும்ல, அதுக்காக தானே அது.
நியாயத்தை குற்றம்னு சொன்ன பிறகு நியாயம் விசாரிக்க வேண்டியது இல்லை அப்படின்னா எல்லாரும் ஒரு நியாயம் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு கொலை செய்தவர் கூட உங்க தரப்பு நியாயம் என்னன்னு கேட்டால் நியாயம் சொல்லுவார். எப்பயுமே சட்டத்துக்கு அந்த நியாயம் தேவையில்லை.
ம்.
குற்றம் நிகழ்ந்திருக்கிறதா இல்லையான்னு மட்டும்தான் காவல்துறை முடிவு பண்ண முடியும்.
சரி.
அந்த குற்றத்துக்கு நியாயம் இருக்குதா, செல்ஃப் டிஃபென்ஸா, இது இன்னெவிட்டபிளா, தவிர்க்க முடியாதா, இதெல்லாம் முடிவு பண்ணுறது காவல்துறை அதிகாரி இல்லை, அதெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும்.
ம். ம். சரி.
அப்ப இந்த சூழ்நிலையில அவரை விசாரிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன் விசாரிக்க வேண்டிய சம்மன் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குன்ற புள்ளியிலேருந்து இந்த சிக்கல் ஆரம்பிக்குது. ஏன் விசாரிக்கணும்? உண்மையில விசாரிக்க தேவையில்லை. ஆனா அப்படி ஒரு சம்மன் கொடுத்தா இது ஒரு பேசு பொருள். இப்போ அவங்க அவங்க ஆசைக்கு சொல்லிக்கிட்டாங்கல்ல, பாலியல் குற்றவாளின்னு சொன்னாங்க, இன்னும் ஆபாசமா எழுதுனவங்க, அதை பற்றி தொலைக்காட்சியில பேசுறவங்க, அதை பற்றி வந்து யூடியூப்ல பேசுறவங்களுக்கெல்லாம் அவர்களுடைய வாடகை வாய்கள், அவர்களுடைய வாடகை சேனல்கள் மூலமா பேச வைக்கிறதுக்கு ஒரு பொருள் தரணும்.
ம். ம்.
அதற்காக சீமானை வந்து காவல் நிலையத்துக்கு வரவழைக்கணும்.
சரி.
அதற்காக கொடுக்கப்பட்டதான் சம்மன். உள்ளபடியே அவரை விசாரிக்க வேண்டிய எந்த தேவையுமே அதுல இல்லை. சரி, ரெண்டு சம்மன் கொடுக்குறாங்கல்ல, சம்மன் கொடுத்த பொழுது அவர் வந்து தனியாவோ மறைவாவோ வேறு மாநிலத்திலோ இல்லை.
ம்.
அவர் ஒரு பொது நபர், ஒரு கட்சியோட தலைவர்.
ம்.
காலையில ஒரு இடத்துல பிரஸ் மீட்டும், மதியம் ஒரு இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்போம், மாலையில ஒரு தடவை செய்தியாளர் சந்திப்புமா மாத்தி மாத்தி நடத்தக்கூடிய ஆள்.
ம்.
இவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் இதே தமிழக காவல்துறை அவர் பின்னாடியே போது அவருக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுது.
ம்.
அப்ப உங்களுக்கு தெரியுமா இல்லையா அவர் எங்க இருக்காரு? உண்மையிலேயே சம்மன் சார்பு செய்யறது தான், அழைப்பாணை தான் கொடுக்கணும். அழைக்கணும்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னா உங்க வந்து கொடுக்கறதா, இல்லாத பூட்டி இருக்கிற கதவு முன்னாடி போய் நம்ம கேட்கறது. அப்படி இயல்புல அதை யாரும் மூளை உள்ள எவரும் அறிவு உள்ள எவரும் சட்டம் தெரிந்த அவர் எவரும் அதை அப்படி செய்ய மாட்டாங்க, அப்படி இல்லையா?
சரி. ம்.
அப்ப ஏன் வந்து சம்மனை அவங்க வீட்டுல சார்பு செய்யணும்?
சரி.
ஏன்னா உங்க காவல் ஒரே ஒரு ஃபேக்ஸில் அனுப்பிச்சு அந்த காவல் நிலையத்தில் எங்க இருக்காரோ அந்த காவல் நிலையத்தில் சம்மன் கொடுக்க முடியும். தெரியலனா தான், நான் when the address of the person is not known தான் உங்களுக்கு ஒட்டு சார்புன்னு வாங்க, இல்லை பி சர்வீஸ்ன்னு வாங்க.
ம். சரி.
அவங்க வாரிசுகள் மேலே சார்பு பண்ணுது. சம்மன் சார்பு பண்றதுக்கு ஒரு முறை இருக்குது, கொடுக்கறதுக்கு ஒரு முறை இருக்குது. அது என்னன்னா, முதல்ல சம்மனை முதல்ல அந்த நபர்கிட்ட கொடுக்க முயற்சி பண்ணணும். இருக்கிற அட்ரஸ்க்கு முகவரியில் போய், இல்லை எங்க இருக்காரோ அங்க இருந்து அவர் கொடுக்க முயற்சி பண்ணணும்.
சரி. ம்.
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, வீட்டு முகவரி தான் உங்களுக்கு தெரியுதுன்னா வீட்டு முகவரிக்கு போகணும். அந்த முகவரியில வீட்டுக்கு வெளியில இருந்து நீங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட முடியாது, எந்த சம்மன் கொடுக்கறதுக்காகவும் திறந்துருக்கிறதுக்காக உள்ள ஏதோ நுழையிற மாதிரிலாம் நுழைய முடியாது. அங்கே வீட்டில் இருக்கிறவங்களை கூப்பிடணும். முதல் வட்ட வாரிசுகள் இருக்காங்க பாரு, அதாவது மனைவி, அப்பா, அம்மா, கணவன், பிள்ளைங்க, இந்த மாதிரி இருக்கிற முதல் நிலை வாரிசுகள் இருக்காங்கல்ல, அந்த நபர் இல்லைன்னா வாரிசுகள் கிட்ட கொடுக்கலாம்.
ம்.
அவங்க வாங்க மறுத்துட்டாங்க, இல்லை அந்த வீடு பூட்டி இருக்குன்னா அப்போ தான் செவத்தில் ஒட்டணும். இதில் நீங்கள் எல்லாரும் காணொலி பார்த்துருப்பீங்க, நேரடியாக போய் அந்த காவலர் ஒட்டுறாரு. அப்படி ஒட்டுறது சட்டப்படியாக சரியாக தவறுனா சட்டப்படியாக தவறு. நீங்கள் ஒட்டு சார்பு பண்ண முடியாது, பேர் ஒட்டு சார்புன்னு வாங்க.
சரி.
ஒட்டு சார்பு பண்ண முடியாது, சம்மனை ஒட்டு சார்பு செய்ய முடியாது. ஆள் இல்லைன்னா தான் ஒட்டு சார்பு பண்ணும். பேப்பரில் கூட விளம்பரம் கொடுப்பாங்க, ஆளே கண்டுபிடிக்க முடியல. லுக் அவுட் நோட்டீஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏர்போர்ட்லலாம் கூட போய் ஒட்டுவாங்க.
ம்.
அப்போ ஆள் தலைமறைவு கிடைக்கலன்னா தான். அப்போ இந்த எப்படியோ ஒரு தலைமறைவாக இருக்கிறது போலவும், அதனால சம்மன் சர்வீஸ் பண்ணது போலவும், வீட்டு வாசலை ஒட்டினது போலவும் அதை காட்டுவதற்காக செய்யப்பட்டதான் இந்த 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 தவறான வேலை. அது சட்டப்பூர்வமான வேலை, அது நடந்தது.
சரி. ம்.
ரைட்டுங்களா? இன்னும் நான் கேட்குறேன், இப்போ சம்மனை கொடுக்குற வரைக்கும் போலீஸோட ப்ராப்பர்ட்டி.
ம்.
சம்மனை என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வாங்கிட்டேன்.
ம்.
யாருக்காக கொடுத்தாங்க? எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் அதை கடிச்சு தின்றேன், கிழிச்சு போடுறேன், நினச்சி நான் துவைச்சி காய வைக்கிறேன். அதில் காவல்துறைக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? சம்மன் வந்துட்டு அதை போட்டு அதை ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் போட்டு சலாம் போட்டுக்கணும். இல்லை
இல்ல சட்டப்படி அந்த சம்மனை கிழிக்கலான்ற ஏதாவது இருக்குங்களா?
தாராளமாக கிழிக்கலாம். கிழிக்கலாம் இல்லை, கிழிக்கக்கூடாதுன்னு எங்கே இருக்கு? சம்மன்றது சேதி, சரியா?
சரி. ம்.
சேதி. எனக்கு சேதி பார்த்துட்டேன் நான் இத்தனாம் தேதின்ட்டு, எனக்கு டக்குன்னு பிளேடில் அறுத்துக்குச்சு, நான் சம்மனில் துடைக்கிறேன், பேப்பரில் துடைக்கிறேன், அது சம்மனு குற்றமா?
ம்.
எங்க மாடு தின்னுச்சு அந்த சம்மனை, மாடு மேலே என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? நாய் ஒன்று கடிச்சிச்சு, என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? மழை பெஞ்சிடுச்சு, என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? முட்டியில மூளை இருக்கணும்னு கூட இது தெரியும், தலையில இருக்கணும்னு அவசியம் இல்லை. தூரமா காலில் உள்ளங்கால பாதத்துல முட்டியில மூளை இருக்கணும்னு கூட தெரியும்.
ம்.
சம்மனு கொடுத்துட்டு அதோட வேலை அது.
இல்ல ஒரு கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண நோட்டீஸை வந்து அப்படி சட்டப்படி கிழிக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண என்னங்க? கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண என்னன்ற அது எப்படி ஆகும்?
ம்.
கவர்மெண்ட் எனக்கு தகவல் தான் கொடுத்துருக்குது, அது ஒன்றும் பேராணையெல்லாம் கிடையாது, அது ஒன்றும் ஆர்டர்லாம் கிடையாது.
சரி.
ஆர்டரே கொடுத்தா கூட நான் கிழிச்சு போடுவேன், என்கிட்ட கொடுத்தாச்சு. நீதிமன்றம் அவமதிப்பான்ற கேள்வி தான் இருக்குது. காவல்துறை அவமதிப்புன்னு ஒன்றும் கிடையாது, அரசாங்கம் அவமதிப்புன்னு ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் கான்ஸ்டியூஷன் கொளுத்துனா தான், சட்டத்தை கொளுத்துனா அது வந்து சட்டமன்ற மாண்பு கெடுக்குது, அதுதான் அரசுக்கு எதிரானது. போலீஸ் சம்மன் கொடுக்குது, நான் வாங்கி வச்சு என்ன பண்ணுவேன்? தவறாக கொடுப்பான், அசிங்கமாக எழுதி கொடுப்பான், இல்லாத எழுதி கொடுப்பான், என் பேரை எழுதி இல்லை வேற ஒரு பேரை எழுதி கொடுப்பான், நான் வாங்கி நான் வச்சு போடணுமா?
ம்.
கிழிச்சா தவறுன்னு எங்கே இருக்குது?
ம்.
நீங்கள் ரூபா நோட்டை கிழிக்கக்கூடாது. ரூபா நோட்டு அரசாங்கத்தோட சின்னம், அது ஒரு ப்ராமிசரி நோட்டு.
சரி.
அதை வந்து நீங்கள் ரூபா நோட்டை கிழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட கவர்மெண்ட் இன்சல்ட் பண்ணுற மாதிரி, அதை நீங்கள் கிழிக்க முடியாது.
ம்.
இதை தாராளமாக பண்ணலாம், இதில் ஒன்றும் இல்லை.
ம்.
ஏன் பிரச்சனை அது? அப்போ இதில் எங்கே வருதுன்னா அவ்வளோ திமிருன்னா காவல்துறைக்கு அவ்வளோ பெரிய ஆண்.
இல்ல இன்னொரு கேள்வி இருக்குண்ணா. அதுல வந்து நீங்க இந்த சம்மன் ஓட்டுறதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல இந்த மாதிரி ஏன் வரமாட்டான்றதுக்கான ஒரு 4 வார கால அவகாசத்தை கேட்டிருந்தீங்க. இருந்தும் அந்த சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நீங்க ஏன் அதை மேல்முறையீடு பண்ணி நாங்க வந்தோமே போனோமே அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாமே?
அதான் இதை நான் தாராளமாக சொல்லியிருக்கோம். நாங்கள் காலையில் போய் 11 மணிக்கு எழுதி கொடுக்குறோம். நாங்கள் இந்த மாதிரி அண்ணன் வர முடியல, வேற இடத்துல இருக்காரு, உங்கள் சம்மன் கிடைச்சிது, நீங்கள் அவங்களும் ஒட்டு தான் அது கொடுக்கப்பட்டது தான் எங்களுக்கு கிடைச்சிது.
ம். சரி. ம்.
நாங்கள் வந்து இல்லை, அந்த சம்மன் நேரடியாக கொடுக்கப்பட்டது, அது வந்து நாங்கள் வர முடியாது, இது காரணம்
ம்.
ஒரு 4 வாரம் என்ன காலம் கொடுங்கன்னு கேட்டோம். 4 வாரம்னா ஒரு மாதம்.
ம். ம்.
4 வாரம் கொடுக்க வேணாம், 4 நாள் கொடுக்கலாம்ல. ஆனால் 4 மணி நேரம் கூட கொடுக்காம நாங்கள் பேசிட்டு கடிதம் கொடுத்துட்டு வெளியே போகும்பொழுது உடனே அங்கே போய் சம்மன் சர்வ் ஆகுது. இன்னொன்று, நாங்கள் கொடுத்தோம்ல, ஆமாம் ஒரு அரசு அதிகாரி, ஆமாம் இப்படி ஒரு ஆவணம் கொடுக்கப்பட்டது, அதை பெற்றுக்கொண்டோன்னு ஒப்புகை கூட வழங்க மறுக்கிறாங்க காவல்துறை.
ம். ம்.
நான் ஒன்றும் எங்கேயோ திருட்டுத்தனமாக போய் கொடுக்கல, நான் காவல்துறையில் கொடுக்குறேன், ஒரு ஆவணம் கொடுக்குறேன், தவறான ஆவணமாக கூட இருக்கட்டும், அதை வாங்கிக்கிட்டேன், சட்டப்படியாக செல்லாது, இது கொடுத்துட்டு போங்க.
சரி. ம். ம்.
அப்போ அதை அவ்வளவு பயந்தங்கோலியாக காவல்துறை இயங்குதான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போ அவ்வளோ சுருக்கமாக எப்படி அதை சம்மன் கொடுக்க முயற்சி, அதுவே தவறு. நான் இயற்கை நீதி, நான் 4 வாரம் கேட்குறேன், 4 வாரம் கொடுக்க முடியாதுங்க, ஒரு வாரம், 10 நாள், 5 நாள், குறைஞ்சபட்சம் 2 நாள் வேணும்.
ம்.
ஒரு தகவல் போய் மாறி வர்றதுக்கு 2 நாள் வேணும்.
ம். சரி.
3 நாள் பொதுவாக 3 நாள் நேரம் கொடுப்பாங்க.
ம்.
அது கூட கொடுக்காம அடுத்த 2வது மணி நேரத்தில் இது கொடுக்கப்படுதுன்னா அப்போ அது வந்து தொடர்ச்சியாக வந்து அதை அவமானப்படுத்தணும், இது ஒரு பேசு பொருளாகணும். இது பேச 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 அது ஏதோ ஒரு அண்ணன் seeman அவர்களோட இமேஜ் குறைஞ்சிடுற மாதிரி ஒரு தோரணைக்காக கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்போ அது தவறு. அதன் அடிப்படையில் வந்து சம்மனை கிழிச்சதும் ஒன்றும் பெரிய தவறு கிடையாது.
ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து ஏதோ சம்மனை கிழிச்சது குற்றம் மாதிரி, ஆனால் அப்படி கூட இதில் அதை போய் கேள்வி கேட்ட காவலர்கிட்ட கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவரை வந்து கொலை முயற்சி பண்ணதாகவும் மரியாதை குறைவாக பேசுனதாகவும் தான் முதல் வழக்கு.
ம். ம்.
அந்த வழக்குக்காக கைது பண்ண 2வது முறை போகும்போது தான் துப்பாக்கியை காட்டி மிரட்டினதா 2வது வழக்கு.
ம்.
இதில் முதல் வழக்கில் அந்த கீழமை நீதிமன்றம் முதலே தீர்ப்பு கொடுத்துச்சு, அது ஜாமீன் கொடுத்துச்சு.
ம்.
முதல் நாளே வெள்ளிக்கிழமை நடக்குது, திங்கட்கிழமை அதில் கொடுத்துருச்சு.
ம்.
அதற்கு அடுத்த வழக்குகள்லாம் முதல் நாள் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் நீதிபதி இல்லை, அதனால பொறுப்பு நீதிபதி கிட்ட போகுது.
ம்.
ரெண்டாவது நாளும் அதே மாதிரி தான் வருது, பொறுப்பு நீதிபதி கிட்ட போகுது. மூணாவது நாள் போகும்போது அரசு தரப்புல நான் சொன்ன இந்த வாதத்தை முன்னிடுறாங்க.
ம். ம்.
அது மறுநாள் இப்போ தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதை நோக்கி நம்ம அடுத்த கட்டம் ஹைகோர்ட்.
இன்னொன்னு என்னன்னா, வளசரவாக்க காவல் நிலையத்திலிருந்து சம்மன் விட்டுறாங்க. ஆனா வந்து நீலாங்கரை காவல் நிலையத்திலிருந்து வந்து இவர் இந்த மாதிரி பண்ணாருன்ற மாதிரி ஒரு இருக்கு. அதுக்கு சட்டப்பூர்வமா இடம் இருக்கு.
அது டெக்னிக்கலாக தப்பு இருக்குது, அதில் நிறைய எஃப்ஐஆர்லேயே நிறைய தப்பு இருக்குது. அது நம்ம இப்போ சொன்னோம்னா காவல்துறைக்கு வழி வச்சு விட்ற மாதிரி ஆகும்.
ம்.
அது இங்கே வந்து ஒரு தகவல் வருதுன்னா அதற்கு பிறகு அந்த நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு ஒருத்தர் போய் புகார் எழுதி கொடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த நேரம் கூட இல்லை, 2 எஃப்ஐஆர் இருக்கும்.
ம். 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 ம்.
அதில் பல சிக்கல் இருக்குது, டெக்னிக்கலான ஃப்ளா இருக்குது அதில். அதன் அடிப்படையிலே அந்த எஃப்ஐஆர் செல்லாதா போகும். காவல்துறை சம்மந்தப்பட்ட நபரே வந்து நடவடிக்கைக்கு உள்ளாவார்னு வச்சுங்க, அந்த மாதிரி பார்த்து ஆனால் அது தவறானது. இன்சிம்பிள் ஒரு வரியில சொல்லணும்னா அது சட்டப்பூர்வமானது.
ம்.
அது பார்த்தாலே தெரியும் இது வந்து இந்த வழக்குக்காக வரிசையாக உண்டு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு நம்பர் உடனே உடனே நேரங்களையும் பார்த்தாலே தெரியும்.
ம்.
அப்போ அந்த விதத்தில் அது தவறான எஃப்ஐஆர் தான். அது
ம்.
புரியுது.
நடவடிக்கைக்கு உட்பட்டது தான்.
ம்.
அதுபோல இன்னும் சில நிறைய நுட்பமான சட்ட காரணங்கள் இருக்கு, நம்ம இப்போ கேன்வாஸ் பண்ண முடியாது.
புரியுது. பிஎஸ்ஓ வந்து நம்ம வந்து பிஎஸ்ஓன்னு சொல்றோம். ஆனா seeman அவர்கள் வந்து அது எங்களோட நிர்வாகி, எங்களோட அண்ணன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் வந்து தனிப்பட்ட முறையில தன்னோட பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கி வச்சிருந்தேன்னு சொல்றாரு. அப்படி ஒரு வீட்டை பாதுகாக்கிறதுக்காக ஒரு துப்பாக்கி வச்சிருக்கிறது சட்டப்பூர்வமான இடம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் ஒரு பாதுகாப்பு, யார் ஒரு துப்பாக்கி வைத்திருக்கிற ஒரு காவலரும் பாதுகாப்பு பணியில ஈடுபடலாம் அப்படின்றது இருக்குது.
ம். ம்.
ஒரு காவலர் துப்பாக்கி வச்சிருக்காரு, ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் துப்பாக்கி வச்சிருக்காரு, ஒரு police officer, retired police officer துப்பாக்கி வச்சிருக்காரு, இல்லை ஒரு ஏன்ற நபர் தன்னோட தேவைக்காக துப்பாக்கி வச்சிருக்காரு. அந்த நபர் தொழில் முறையாக ஒரு இடத்துல காவலுக்கு போறாருன்னா அவர் துப்பாக்கி வச்சிருக்காருன்னா அவர் போகக்கூடாதுன்னா இல்லை, அவர் போகலாம், அவர் காவலுக்கு அதை வச்சிருக்கலாம். அதை பயன்படுத்த தான் கூடாது, அதை பாதுகாப்பு பணிக்காக பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடாது.
ம். புரியுது. ம்.
அது அவர் பாதுகாப்பு வச்சிருக்காரு, அதை அவர் பயன்படுத்தக்கூடாது. அவர் ஆனால் அதை எப்பயும் அதை வச்சிருக்கிறார். அவர் கடைசி வரைக்கும் கூட அவர் வந்து அதை எடுக்கலையே, அது இடுப்புல தான் தூங்கி இங்க வந்து தள்ளி தூக்கிட்டு போற வரைக்கும் அவர் இடுப்புல தான் தூங்கியிருந்தார்.
ம்.
நெருக்கடி பண்றாங்க, தள்ளுமுள்ளு பண்றாங்க, அது வெடிச்சிட போது கையை கையை வச்சு எங்கன்னா ட்ரிகர் பண்ணிட போறாங்கன்ற பயத்தின் போது தான் அவர் சொல்றாரு. அது வரைக்கும் துப்பாக்கின்ற வார்த்தையை அவர் பேசவில்லை. இங்கேருந்து அவர் இழுத்துட்டு போறாங்க, குண்டு கட்ட இங்கே எங்கேயும் சட்டையை பிடிச்சி அலக்கழிக்கிறாங்க. அப்பெல்லாம் அவர் ஒண்ணுமே சொல்லலையே.
ம்.
அப்ப அந்த கடைசி நிமிஷத்துல அதுவும் ஜீப்குள்ள கொண்டு போகும்போது நெருக்கடி பண்றாங்க, உள்ள அழுத்தமா ட்ரிகர் ஆகிட போகுது, உடம்பு கிடம்பு பட்டு என்ன அழுத்தி விசை அழுத்தி வெடிச்சிட போகுது பயத்துல தான் சொல்றாரு.
ம்.
அப்போதான் அதுக்கு அவர் இந்த இன்ஸ்பெக்டர் அவரே சொந்தமா ஒரு கதையை உண்டு பண்ணி போலீஸே மிரட்டுறியான்ற மாதிரி அவர் பேசுறாரு.
ம்.
அப்ப அதுல ஒன்றும் பெரிய பிழை இல்லை, ஆர்ம்ஸ் ஆக்ட் படி கூட அது பெரிய இல்லை.
ம்.
எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க வந்து காவல்துறை பற்றிக்கும் கதை எழுதுறது தான். அவங்க எழுதுவாங்க, 4 கால் இருக்குங்க, ஒரு வால் இருக்குங்க, கறந்தா பால் வருங்க, மான் கத்துங்க, ஆனால் அது பேர் பாம்புங்க, அது கடிச்சா நீங்கள் செத்து போயிடுவீங்கன்னு எழுதிட்டா அந்த கதையை நம்ம நம்பணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இப்போ அந்த விதத்துல தான் இந்த கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
ஊருக்கே தெரியும் இவங்க தான் 3 பேர் குண்டு கட்டா தூக்கி போய் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அட்டம் டு மர்டர் பண்றாரு, ஒரு மிரட்டுறவர் எப்படின்னு முதல்ல நேராக நிற்கணும், அவங்கள சொல்லணும் கையை காட்டி, ஏய் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களை கொன்னுடுவேன், என்னை கிட்ட வந்தீங்கன்னா என்னை அரெஸ்ட் பண்ணீங்கன்னா சுட்டுடுவேன், குத்திடுவேன், ஏதாவது ஒன்று சொல்லணும்.
ம். ம்.
அவர் தான் குப்புற போட்டு 3 பேர் அமுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம். அவர் தான் தவிக்கிறார் பாவம். அவர் ஒன்றும் இள வயதுக்காரரும் கிடையாது, அவர் நிறைய வயது கொண்டவர் தான்.
ம்.
அவரை பார்த்தாலே தெரியுது அவரை. 3 பேர் இவங்க எல்லாம் பார்த்தா நல்லா ஜாம்பவானுங்க, அடியாளுங்க மாதிரி இருக்காங்க அவங்க உருவ அமைப்பும்.
ம். ம். ம்.
அது இல்லாமல் காவல்துறையை சேர்ந்தவங்க சீருடை இல்லாமல் வர்றதே தவறு.
ம். ம்.
ஒரு காவல் பணி சம்பந்தமா வரும்போது அது சீருடை இல்லாமல் வர்றது. குறிப்பாக அவங்க சொல்றது கைதுன்னா கைதுன்னு போது சீருடை இல்லாமல் வரவே கூடாது. அது மிக இதுவே டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனுக்கு உட்பட்டது தான்.
ம்.
மஃப்டியில் போய் பிடிக்கிறதுக்கு இது ஒன்றும் சீக்ரெட் ஆப்ரேஷன் கிடையாது.
ம்.
எஃப்ஐஆர் பேரில் அரெஸ்ட்டுக்கு வராங்க அவங்க சொல்றபடி.
ம்.
அப்போ எப்படி காவல் சீருடை இல்லாமல் வர முடியும்? அவனு குண்டர்னு தானே கருத முடியும். அவர் எப்படி நம்ம காவலர்னு கருத முடியும்?
ம்.